ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? அம்மா வீட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்கேன். காலையிலேருந்தே எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே இருந்துச்சா, என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு என் ஃபோன் இந்த யூடியூப் ப்ராப்ளம் கொஞ்சம் வந்துருச்சு, என்னன்னே தெரியல. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, என்னால் எதுவுமே பண்ணவே முடியல. மானிட்டேஷன் இஷ்யூஸ்ன்னு காட்டுதா, எனக்கு ரொம்பவே கஷ்டமான, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த ஒரு யூடியூப் சேனலை நான் நடத்தியிருப்பேன். அது வந்து எத்தனை வருஷம்னா, நான் ஒரு யூடியூப் சேனல் திறந்து 3 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நான் எந்த இதுவுமே ஏர்ன் பண்ணதே கிடையாது. இது மூலிமா நான் நிறைய செலவும் பண்ணியிருக்கேன். ஃபோன்லேருந்து அந்த ட்ரைபேட்லேருந்து எல்லாமே நான் செலவு பண்ணி நிறைய இது வேஸ்ட்டு காசு பண்ணியிருக்கேன். எனக்கு இன்னமும் சரி, எங்கள் ஹஸ்பண்ட்லாம் ஒரு ஒரு டைம் ஒரு சில டைமில் இவ்வளோ காசு பண்ணி இவ்வளோ செலவு பண்ணி ஒன்று ஒன்றா வாங்குற, இது வரைக்கும் நீ எதுவுமே சம்பாதிக்கவே இல்லையான்னு சொல்லிட்டு அடிக்கடி எனக்கு கேட்பாங்க. நான் யூஸ் பண்ணுற ஃபோனே வந்து 50,000. ஆனால் அதெல்லாம் வந்து எனக்கு பெருசாகவே இல்லை. ஏன்னா என்னோடய லட்சியம், என்னோடய ஆசை எல்லாமே வந்து இந்த யூடியூப் மட்டும்தான். என்னால் வெளியில் வேலைக்கும் போக முடியல, ஒர்க் பண்ணால் பாப்பா இருக்கா, நம்மளால் முடிஞ்சது இந்த யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம் தான் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய விஷயம் என் லைஃப்பில் நடந்தது நிறைய இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். நான் இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. எல்லார் லைஃப்லேயும் இருக்க எல்லா ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயம் தான். அது வந்து உடனே சரியாயிடும். அப்படி தான் வந்து எங்கள் லைஃப் வந்து போயிட்டுருக்குது. எனக்கு அந்த ப்ராப்ளம் வந்துடுச்சா யூடியூப்பில், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. சாப்பிடக்கூட இல்லை. நான் காலையிலேருந்து பாப்பாவுக்கு மட்டும் பால் கொடுத்துட்டு அப்படியே கூட்டிகிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அங்கே போனால் எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பையன், எங்கள் அம்மாலாம் இருப்பாங்களா, அதனால் கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டம் சரியாகும்னு சொல்லிட்டு நானும் பாப்பா வந்து டெம்போவில் போகலான்னு சொல்லிட்டு மேட்டுப்பாளையம் வந்து வந்துட்டோம். மேட்டுப்பாளையம் அந்த மோட்லேருந்து நடந்து வரணும். வண்டியில் போனால் ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து போயிடலாம். எங்கள் ஹஸ்பண்ட் கூப்பிட்டு போனாங்கன்னா ஒரே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துலேயே வந்து வீட்டுக்கு போயிடலாம். பக்கத்தில் தான் அந்த ஒரு வில்லியனூர் சைடில் தான் இருக்குது. இது வந்து முத்திரப்பாளையம்னா அது வில்லியனூரில் வந்து அம்மா வீடு இருக்குது. எங்கள் மாமியார் வீடு வந்து முத்திரப்பாளையத்தில் இருக்குது. அப்படியே வந்து டெம்போவில் போகலான்னு சொல்லிட்டு டெம்போவில் வந்துட்டேன். நடந்து வரங்காட்டி அப்படியே மூஞ்சி ஃபுல்லாக வேர்வையாக ஊற்றிருச்சு. பாப்பா வந்து டெம்போவில் வந்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் டெம்போவில் வரா. நான் டெம்போக்காரங்கிட்ட வந்து கேட்கவே இல்லை போல். அவங்க வந்து எப்பயுமே அந்த இது ஹவுசிங் போர்டு தான் போவோம். ஒரு நான் நிறைய டெம்போ, இது ஒரு சில டெம்போ வந்து ஹவுசிங் போர்டு போகாது போல். அந்த டெம்போவில் நான் ஏறிட்டேன். அதுக்கப்புறம் கேட்டால் வந்து ஹவுசிங் போர்டு போகல, முருகா தேட்டர் தான் வந்து போகுதுன்ட்டாங்க. ரொம்பவே இதுவாகிடுச்சு. என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே சொல்லிட்டு அங்கேருந்து இறங்கி ஒரு பஸ் பிடிச்சி மறுபடியும் இன்னொரு பஸ் பிடிச்சி 3 பஸ் முடிச்சு போன மாரி இருந்துச்சு. நான் கேட்காம ஏறினது என் மேலே தான் மிஸ்டேக் இருக்குது. சரி போயிடலாம், 10 ரூபா கொடுத்து போயிடலான்னு சொல்லிட்டு 2 பஸ்ஸு மாறி போனோம். ரொம்ப பசியாக வேற இருந்துச்சு. பாப்பா உருன்னு பார்த்துட்டு உட்காந்துருக்கா பாருங்க. அவங்களுக்கு இந்த பஸ்ஸில் டெம்போவில் வரதெல்லாம் பிடிக்காது, ஏன்னா அலைச்சலாக இருக்கும்னு சொல்லிட்டு அவள் வந்து வரமாட்டா, ரொம்ப டயர்டாகிடுவான்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு வரமாட்டேன் பாப்பாவை. நான் பஸ்ஸில் வந்து நான் அடிக்கடி பஸ்ஸில் போனால் போயிட்டு வந்துடுவேன். அதுவும் பாப்பாவை கூட்டிகிட்டு அலையணும்னா அலையவே முடியாது. அவளுக்கு தண்ணி வாட்டருக்குன்னா அவளோட ஒரு 2 ட்ரெஸ் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னா பேக் வேறு ஒரு பக்கம் வெயிட்டாக இருக்குது.
நான் டெம்போலேருந்து இறங்கி மறுபடியும் பஸ்ஸு வந்து ஏறிட்டேன். பஸ் இப்போ ஹவுசிங் போர்டு போகிறதுக்காகி ஒரே ஒரு ஸ்டாப் தாங்க. அதுக்காக இப்போ வந்து நான் பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். ஒரு 2 நிமிஷத்துலேயே போய்டும்னு நினைக்கிறேன். அந்த பஸ் 2 1 நிமிஷத்துலேயே வந்து போயிடும். அதுக்காகி மறுபடியும் 10 ரூபா கொடுத்து நான் வந்தேன். நடந்து வர முடியாது, நடந்து வந்து ரொம்ப தூரமாக இருக்கும். பஸ்ஸுனால் டக்குன்னு வந்துடலாம். இப்போ கிராஸ் பண்ணி இப்போ ஹவுசிங் போர்டு வந்துட்டேன் இல்லைங்களா, ஆப்போசிட்டில் தான் பஸ் ஏறணும். எங்கள் ஊர் வில்லியனூருக்கு வந்து பஸ் ஆப்போசிட்டில் தான் இருக்கும். சுற்றிட்டு வர மாரி இருக்கும். டேரெக்டாக வந்து வில்லியனூருக்கு பஸ்ஸு விடவே இல்லை. முத்திரப்பாளையத்துலேருந்து டேரெக்டாக விடல அங்கே பஸ்ஸு. அதெல்லாம் வந்து அந்த பத்துக்கண்ணு சைடு, திருக்கனூர் சைடு போகிற பஸ்ஸு, முத்திரப்பாளையத்துலேருந்து அந்த சைடு போகிற பஸ்ஸாக இருக்கும். அதனால் வில்லியனூர் சைடெலாம் வந்து போகிறதுக்கு வந்து இந்த பக்கம் சுற்றிட்டு தான் வரணுமா. அப்படியே ஒரு 3 பஸ், அந்த டெம்போ ஒன்று மாறிட்டு 2 பஸ் ஒரு பஸ் மாறி வந்துட்டேன். ரொம்பவே தாகமாக பசியாக இருந்துச்சா, எதுவுமே சாப்பிடல. டீ காஃபி கூட குடிக்க மாட்டேன்ல, அதனால் வந்து பசியாக இருந்துச்சு. டீ காஃபி குடிக்கிறதா இருந்தால் கூட அது ஒரு கொஞ்ச நேரம் வந்து பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இருந்தாலும் எனக்கு பசியாக இருந்தனால அந்த ஜூஸ் மட்டும் பாதாம் பால் ஒன்று வாங்கி குடிச்சிட்டேன். பப்ஸு வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தா பப்ஸு வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி இதை குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம், அம்மா எதனா டிஃபன் செஞ்சு வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டேன். ரொம்ப தாகமாக இருந்துச்சு. கேவி டெக்ஸ் இருக்கு இல்லையா, அது ஆப்போசிட்டில் அந்த கேவி டெக்ஸ் கிட்டே வந்து நிழல் கூட வந்து போட்டிருக்காங்க போல். வெயிலாக இருக்கிறதால நிழல் கூட ஒரு ஒரு இடத்துல வந்து போட்டிருக்காங்க. ரொம்பவே நல்லதாக இருக்குது. ஏன்னா வெயிலில் நிற்கவே முடியல நம்மளால். பஸ் ஏறுறதா இருக்கட்டும், நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக அந்த இடத்துல நம்ம நிற்கிறோம், நம்மளால் வந்து நிற்க முடியல. இந்த நிழல் கூட இருக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்குது. காசெல்லாம் கொடுத்து அந்த சிப்ஸு ஒன்று வாங்கினா பாப்பா லேஸ் மாதிரி வாங்கியிருக்கா. அது அவ்வளோவும் நல்லா இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குது. அதில் ஏதோ ஒரு அந்த டொமேட்டோ கூட ஏதோ ஆட் பண்ணியிருக்காங்க போல. எனக்கு பிடிக்கவே இல்லை. பாப்பா சாப்பிட்டுட்டு இருந்தா. தண்ணியும் கொடுத்துட்டேன். தண்ணி வாட்டருன்னு பெருசாக இருக்குது இல்லையா, நான் தண்ணி எடுத்துகிட்டு போனால், தண்ணி எடுத்துகிட்டு போனால் கரெக்டாக கேட்பா. அதனாலே வந்து எப்பயுமே தண்ணி பேக்கில் வச்சுக்கிறதா இருக்குது. ரொம்ப தாகமாக இருக்குல்ல நடந்து போயிட்டு வந்தான்னு சொல்லிட்டு பேக்கில் எமர்ஜென்சிக்கு தண்ணி எப்பயுமே வச்சுருக்கேன் நான். காசெல்லாம் கொடுத்துட்டு இப்போ வந்து போயிடலாம். 30 ரூபா ஆச்சு அந்த ஜூஸ் குடிக்கிறதுக்கு. பாப்பாவுக்கு ஒரு லேஸ் வாங்கினேன். 35 ரூபா கொடுத்துட்டு அப்படியே வந்து போயிடலாம். ஒரு மீன் பண்ணு தான் வந்து பார்த்தேன். இது எல்லாமே 10 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா இருக்கா என்னன்னு தெரியல. சரி அதனால் மீன் பன் மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். எனக்கு மீன் பன்லேயே வந்து தேங்காய் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி அந்த எசன்ஸ் போட்டு செய்வாங்களா, அதுதான் வந்து பிடிக்கும். தேங்காய் போட்டு சாப்பிட்டா தான் எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கும். ஒரு சில விஷயத்தில் அப்படி தான், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. தேங்காய் இருந்தாலே சாப்பிடவே மாட்டேன் நான். ஏன்னா தேங்காய் முழு முழுசாக இருக்கும், அது ஒரு மாதிரி தேங்காய் வாசனை வரதுனால நான் சாப்பிட மாட்டேன். இப்போ இதை வாங்கிட்டு அப்படியே வந்து போயிடலாம். எங்கள் அக்காவுக்கு தான் மீன் பண்ணு வாங்கினேன். நான் வந்து வேறு எதுவும் வாங்கலை, ஏன்னா பஸ்ஸுக்கே கரெக்டாக இருந்துச்சு. 30 ரூபாய் ஆயிடுச்சு பஸ்ஸுக்கே. நான் கையில் காசு ஒரு 50 ரூபாய் தான் எடுத்துகிட்டு வந்தேன். எப்பயுமே அதிகமாக காசெல்லாம் எப்பயுமே வெளியே எடுத்துகிட்டு வர மாட்டேன் நான். ஒரு சும்மா பஸ்ஸுக்கு ஒரு 20 ரூபா 30 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேன், அவ்வளோதான். எப்பயுமே அதிகமாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது தான். நான் எடுத்துகிட்டு வர மாட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காசை வந்து செலவு பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போவேன். அதனால் வந்து எடுத்துகிட்டு வர பார்த்தே ஒரு 50 ரூபா 60 ரூபா அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவேன். எதுக்கு நம்ம செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த விஷயம் ஒரு சில விஷயத்துக்கு அந்த மாதிரி செலவே பண்ண மாட்டேன் நான். ஏன்னா காசு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். எவ்வளோ சூழ்நிலையில வந்து நான் காசு இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன்.
ஒரு 10 ரூபா இல்லாமல், ஒரு 5 ரூபா இல்லாமல் கூட நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். எங்கள் லவ் ஸ்டோரிலாம் கேட்டால் அந்த மாதிரி இருக்கும். அதனால் காசோட அருமை எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த சிப்ஸு பாப்பா சாப்பிட்டுட்டே வந்தால் பஸ்ஸில் உட்காந்துருக்கோம். உடனே போயிடலாம். ஒரு ஹவுசிங் போர்டில் ஏறிட்டாலே ஒரு எப்படின்னா வெளியனூர் தான் போகணும். ஒரு 10 நிமிஷத்தில் போயிடலான்னு நினைக்கிறேன். பஸ்ஸில் தான் போகிறோம். பஸ் வந்து ரெஷ்ஷாக இல்லை, உக்காரத்துக்கு இடம் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சீட்லேயே பாப்பாவும் நானும் உக்காந்துட்டோம். இப்போ பஸ் எடுத்துட்டாட்டா போயிட்டே இருக்க வேண்டியது தான். நிமிஷத்துக்கு நிமிஷம் தண்ணி கேட்டுகிட்டே இருப்பாள். காருது போல், அதனால தண்ணி எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு போயிட்டா ஒரே ஆட்டம் தான். எங்கள் அக்கா எங்கள் அம்மா கூட ரொம்ப ஆட்டம் ஆடுவாள். அவளுக்கு டாய்ஸ் வேறு இருக்குது இல்லையா, டாய்ஸ் ஒரு 2-3 பேக் வந்து எங்கள் வீட்டில் வச்சுருக்காங்க. மேலே மேலே எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. என் வீட்டில் ஒரு 2 பேக் கிடக்குது. டாய்ஸ் வாங்கி வாங்கி சேர்த்து வைக்கிறது தான் அவளுக்கு வேலை. உக்காந்துட்டு இருக்குது. பசிக்குதுன்னு சொல்லவே மாட்டா, எப்பயுமே சொல்ல மாட்டா. பால் கொடுத்தே கூட்டிகிட்டு வந்துட்டேன் இல்லைங்களா. அவள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. ஒரு 2.5 மணி நேரம் ஆகுது பாப்பா சாப்பிட்றதுக்கு. நான் டிக்கெட்டுமே எடுத்துட்டேன். ஆனால் ஒரு சில விஷயம் நான் பஸ்ஸில் வர பார்த்து என் கையில் காசு கூட இருக்காது. நான் காசு இல்லாத டைமில் கூட நான் பஸ்ஸில் வந்திருக்கேன். அப்போ கூட அந்த கண்டக்டர் அண்ணா, இந்த அண்ணன்னு சொல்ல, யாருன்னா ஒருத்தவங்க அண்ணா காசு இல்லைன்னு சொன்னேன்னா ஓகேம்மா பரவாயில்லம்மா சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. எனக்கு அதுவே ஒரு 4 டைம் கிட்டே வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். பாப்பா வந்துட்டா. ராணிமா வீட்டுக்கு வந்துட்டு ராணிமா வீட்டுக்கு வந்துட்டு ஒரே குதி குதின்னு குதிப்பா. இப்போ ஓடுவா பாருங்க எங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கு. எங்கள் அம்மா கிட்ட சொல்லாமல் தான் நான் வந்தேன். திடீர்னு வரலாம்னு சொல்லிட்டு தான் வந்துட்டேன் பஸ்ஸில் ஏறி. எப்படி வந்து தனியாக எதுக்கு வந்தேன்னு கேட்பாங்க எப்போ வந்தாலும் எங்கள் அம்மா. எப்போ வந்தாலும் போனாலும் உங்கள் வீட்டுக்கார் கூட வந்துட்டு தான் போகணுன்னுவாங்க எங்கள் அம்மா. அதனால் அவர் வேலைக்கு போயிட்டாருமா, நான் அதனால் வந்து வீட்டில் எனக்கு அந்த யூடியூப் ப்ராப்ளமாக இருக்குது இல்லையா, அதுக்காக வந்து அக்கா சரி பண்ணி கொடுப்பான்னு சொல்லிட்டு வந்தேன். சரி அதனால் பார்த்தேன், உண்மையே பசியாக இருந்துச்சு. எங்கள் அம்மா நான் சாப்பிட்ருக்க மாட்டேன், அவங்களுக்கு நல்லாவே தெரியும், கேட்கலாம் இல்லை, அதுதான் அம்மான்னு சொல்லுவாங்க இல்லையா. இடியாப்பமும் தேங்காய் பாலும் காலைல அக்காவுக்கு செஞ்சது 2 இது வந்து அவங்களுக்கு வச்சுருக்காங்க போல் சாப்பிட்றதுக்கு. அவங்க வந்து சாப்பிடல, நான் எனக்கு பசிக்கல நீ சாப்பிடுன்ட்டாங்க. சரி நான் எடுத்து வச்சுட்டேன், பேக்கில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். சார்ஜ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சார்ஜ் எப்போ போனாலும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். கொஞ்சமாக வந்து நேற்று சாம்பார் செஞ்சேன்னா அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், பருப்பு குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். இப்போ தோசை எதனா ஊற்றி கொடுத்தாங்கன்னா அம்மா சப்போஸ் குழம்பு இல்லைன்னா தொட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். எங்கள் அக்காவுக்கு நான் சமைச்சேன்னா ரொம்பவே பிடிக்கும். எங்கள் அம்மா சமையல் வந்து பிடிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் டேஸ்ட் இல்லை டேஸ்ட் இல்லைன்னு நானும் எங்கள் அக்காவும் சொல்லுவோமா. அதனால் வந்து நான் எது செஞ்சாலும் எங்கள் பெரிய அக்காவும் சரி எங்கள் சின்ன அக்காவும் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குதுன்னு சொல்லுவாங்க எது செஞ்சாலும் சரி. அதனால் நான் சாம்பார் எடுத்துன்னு வீடியோவில் பார்க்குறாளே எங்கள் அக்கா, அதனால் சொல்லுவாள் என்ன, நல்லா இருக்குடி வீடியோவில் நல்லா இருக்குது, சாப்பிட்டா நல்லா இருக்குமான்னு தெரியலையேன்னு அடிக்கடி. அதனால் என்ன பண்ணுவேன், இது மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். தோசை ஊற்றுனாங்கன்னா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இடியாப்பம் இருக்குது இல்லையா, தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டேன். ரொம்ப பசியாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சா தான் வயிறு ஒரு மாதிரி கிரு கிரு கிருன்னு சவுண்டு வேறு கேட்குது.
வயிற்றுல ஒன்றுமே இல்லைன்னா ஒரு மாதிரி ஆகிடும் எனக்கு. அதனால் சாப்பிட உட்காந்துட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கேன், நல்லா இருக்குது. தேங்காய் பால் இடியாப்பெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாளாச்சும் சாப்பிடணும். இல்லைன்னா வந்து நீங்கள் எப்பயாச்சும் ஒன் டைம் வந்து இதை சாப்பிடணும். ஏன்னா வயிற்றுல இருக்க புண்ணுலாம் ஆற்றும், வாயில் புண்ணு இருந்தாலும் சரியாகும். எங்கள் அக்காவுக்கு லேசாக வாயில் புண்ணு இருக்குதுன்னு சொன்னாலும் அதனால எங்கள் அம்மா வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. தேங்காய் பால் நல்லது தான் உடம்புக்கு, வயிறு வலி வராதுன்னு சொல்லுவாங்க. இந்த உண்டி வந்து நேற்று எங்கள் அம்மா ஃபங்க்ஷனுக்கு, எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாங்க போல். அது ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு உண்டி வந்து கிஃப்டாக வந்து வச்சுருக்காங்க. அந்த தாம்பூலத்தில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இது கொடுத்து அது உள்ள ஒரு காசுமே ₹1 வந்து போட்டு வந்து வச்சுருக்காங்க போல். அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இது வந்து எடுத்து பாப்பா கிட்டே கொடுத்தாங்க விளையாடுறதுக்கு, காசு சேர்த்து வைன்னு சொல்லிட்டு. அவள் எங்கே சேர்த்து வச்சா, எல்லாத்தையும் வந்து உடச்சே போட்டுட்டா. இந்த ஸ்க்ரீன் துணி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அது வந்து அந்த நெட் சாரீ இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எங்கள் அக்கா ஸ்டிச் பண்ணியிருக்கா. நல்லாவே இருந்துச்சு. நல்ல ஐடியா இல்லையா? ஏன்னா நம்ம வந்து இந்த ஜன்னலுக்கு வந்து நெட்டு வந்து வாங்கி வந்து செட் பண்ணோன்னா விலை அதிகமாக இருக்கும். இது வந்து ஸ்க்ரீன் அந்த சாரீலேயே வந்து நெட் சாரீலேயே வந்து அதை கட் பண்ணி ஆணியில் அடித்து பண்ணியிருக்கா. கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில் எப்படி பண்ணுறதுன்ட்டு. அது எவ்வளோ சைஸ் அதை கட் பண்ணி ஆணியில் வந்து அடித்து பண்ணோன்னா அழகாக வந்து கொசுமே வெளியே வராது, டஸ்ட்டெல்லாம் வந்து போகாது. அக்கா வந்து ஒரு கொரியர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நான் எப்போ வந்தாலும் ஒரு கொரியர் வந்துடுது. சரி பிரிக்கலாம்னு சொல்லிட்டு பிரித்தேன். தம்பிக்கு வந்து இந்த தலையில் போடுற அந்த துணி மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தா. நான் சமீரா குழந்தையா இருக்க பார்த்து எங்கள் அக்கா ஆர்டர் பண்ணி கொடுத்தா ஒரு 2 பீஸ். ஆனால் அது வந்து ஃபுல்லாகவே 500 ருபீஸ் நினைக்கிறேன். அது நல்லா இன்னமும் நல்லா இருக்குது. அது வந்து நல்லா மொத்தமாக நல்லா குளிருக்கு நல்லா இதமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது மப்ளர் மாதிரி ஃபுல்லாக ஷொட்ரு மாதிரி இருக்கும். ஆனால் இது மெலிசாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து ஆர்டர் பண்ணியிருக்கா. அவள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடணும் தம்பிக்குன்னு சொல்லிட்டு தான் ஆர்டர் பண்ணான். நல்லா இருந்துச்சு, எடுத்து பார்த்துட்ருக்கேன். 200 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். ஒரு பீஸ் 50 ரூபான்னு பார்த்தாலும் 4 பீஸ் இருக்கு இல்லையா, தாராளமாக வாங்கலாம்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ஒரு சில விஷயம் இதெல்லாம் நல்லாவே இருக்கும். ஆஃபர்லலாம் போட்டிருந்தா நல்லா வாங்கலாம். ஆனால் கடையிலலாம் வாங்கினா இது வந்து 70 ரூபா 80 ரூபா ஒரு பீஸ் வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆன்லைனில் வாங்கும்போது 200 ரூபாய்க்கு 4 செட்டு வாங்கியிருக்கா. எங்கள் அம்மா கிட்டே போட்டு போட்டு காட்டிகிட்டு இருந்தா. ஒரே விளையாட்டு தான் அவள் எங்கள் வீட்டுக்கு வந்தாலே. இப்போ எங்கள் வீடு எவ்வளோ க்ளீனாக இருக்குது, இப்போ தான் நான் வந்திருக்கேன், க்ளீனாக இருக்கும். ஆனால் ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலீஜாக்கிடுவா சமீரா. சாப்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க, பசி எடுக்குது, சமைக்காமல் சாப்பிட்றேன் பாருங்கள். எப்பயுமே நம்ம வீட்டில் சமையல் பண்ணிக்கிட்டே இருப்போம், சாப்பிட கூட டைம் இருக்காது எனக்குலாம். ஏன்னா நான் ஒரு சில டைமில் அப்படி தான் சாப்பிடாமே இருந்துருவேன். ஆனால் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்ததும் பாருங்கள், எந்த வேலையுமே செய்யலை, எங்கள் அம்மா சமைச்சி வச்சுருக்காங்க, சாப்பிட்றேன். நான் ஒரு சில டைமில் நினைப்பேன் நான், இப்போ நம்ம வந்து நம்ம அம்மா வீட்டில் போய் சாப்பிட்றோம், நம்ம அம்மா எங்கே போய் சாப்பிடுவாங்க? நம்ம ஒரு சில டைமில் சமைக்காமல் இருந்து நம்ம அம்மா சமைச்சி வச்சு சாப்பிட்றோம், அம்மா எப்படி சாப்பிடுவாங்கன்னு நினச்சிருக்கேன் நான். அதான் இப்போ வந்து சாம்பார் வச்சுருக்காங்க, சாப்பாடு வடிச்சிருக்காங்க. கொஞ்சமாக வந்து எங்கள் மச்சானுக்கு வந்து பாவக்காய் வந்து பொரியல் மாதிரி செஞ்சுருந்தாங்க. இதான் வந்து வச்சு சாப்பிட. பாவக்காய் நல்லது, சுகர்லாம் வந்து வராது, சாப்பிட்ணும் நம்ம. கசப்பாக தான் இருக்கும். அப்போல்லாம் வெஜிடபிள்ஸ்லாம் சுத்தமாக சாப்பிட மாட்டோம். இப்போல்லாம் வந்து நல்லாவே எப்போ செஞ்சாலும் சாப்பிட்றேன். எங்கள் வீட்டுக்கு போனேன்னா என் மாமியார் வீட்டில் எங்கள் வீட்டுக்காருக்கு சுத்தமாக காய்கறியே பிடிக்காது. அவருக்கு வெறும் மீன் கறி இதுதான் சாப்பிடுவார், முட்டை இதான் சாப்பிடுவார். வெஜிடபிள்லாம் சாப்பிடவே மாட்டார். அதனால நான் செய்ய மாட்டேன். பீட்ரூட் கூட எப்போயாச்சும் ஒரு தடவை சாப்பிடுவாங்க. கீரைலாம் வந்து கடையல் பண்ணால் சாப்பிடுவாங்க, பொரிச்சா சாப்பிட மாட்டாங்க.
பீன்ஸ்லாம் சுத்தமாக பிடிக்காது எங்கள் வீட்டுக்காருக்கு. அதனால் நான் செய்யவே மாட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்தால் காய்கறி வச்சு நிறைய வச்சு சாப்பிட்ருவேன் நான். ஏன்னா இப்போ சாப்பிட்டா தான் வந்து கரெக்டாக இருக்கும் இல்லையா? நமக்கு வந்து அந்த டயட் வந்து ஒரு சில நம்ம டெய்லியுமே காய்கறி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து டிஎம்லாம் பண்ணி கேட்டீங்க, டயட் ஃபுட்லாம் எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும், ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கணும். மீனில் வந்து மீன் சிக்கன்லாம் வந்து கொஞ்சம் ப்ரோட்டீன் தான் இருக்கும், அதையும் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். எல்லாத்தையும் அளவாக சாப்பிட்டா நல்லது. சாம்பார் வச்சுருக்காங்க, நல்லா மணம் மணக்குது, தால்ச்சான்னு நினைக்கிறேன் அம்மா செஞ்சது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்காக எங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டார். ஈவினிங் தான் நான் போனேன். காலையில் வந்துட்டு ஈவினிங் தான் போயிருப்பேன். நடந்தே நடந்து கொஞ்சம் அந்த மேலே இருக்கும் பார்த்தீங்களா, நடந்து வந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் கீழே நின்றுருந்தாங்க. சமீரா எனக்கு முன்னாடி அவங்க அப்பாவை பார்க்கணும்னு அப்படி தேடும் அவளுக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக பார்க்கல இல்லையா? எப்பவுமே மதியானம் வந்துடுவாங்க, சாப்பாடெலாம் எடுத்து வைப்பேன். நீங்கள் சாப்பாடுமே செய்யலை, அவங்க அம்மா சமைச்சு வச்சாங்க, சாப்பிட்டாரு போல். நைட்டு தான் வந்து இப்போ போய் மாவு வாங்கிட்டு போய் தோசை ஊற்றிட்டு எதனா சட்னி எதனா ரெடி பண்ணோம். வந்ததுமே ஒரு ஜூஸ் வாங்கி கேட்டேன். தாகமாக இருந்தனால வாங்கி குடிச்சிட்டேன். எங்கள் ஹஸ்பண்டை ஒரு நாள் பார்க்கலனாலும் எனக்கு அப்படியே தேடும். இதுவே நம்ம சண்டைலாம் போட்டு போய் நம்ம அம்மா வீட்டில் இருந்துட்டோன்னா ஒரு 2 நாள் 1.5 நாள்லாம் இருந்தோன்னா அவ்வளோதான். எங்கள் வீட்டுக்காரர் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். அவருமே என்னை மிஸ் பண்ணுவார். இப்போ என்னை மிஸ் பண்ணியிருக்காரு, வீட்டில் நான் இல்லைல்ல. உங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து எங்கேயாச்சும் ஊருக்கோ அம்மா வீட்டுக்கு எங்கேயாச்சும் போயிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம ஹஸ்பண்ட் வந்து தேடுவாங்க. ஏன்னா ஒரு சில விஷயம் நம்ம எதனா எடுத்து கொடுக்கறதுக்கும் சரி, ஏன்னா சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுக்கவும் சரி, ரூமில் நம்ம இல்லாத டைமில் ஏன்னா ஒரு வேலை செய்ய பார்த்து நம்ம இல்லைன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்காரர் என்னை மிஸ் பண்ணுவார். நான் கிச்சனுக்கு அடிக்கடி சொல்லுவாங்க, சண்டை போட்டு நீ உங்கள் வீட்டுக்கு போயிட்டேன்னா நான் கிச்சன் உள்ளலாம் வந்தேன்னா எனக்கு உன் ஞாபகம் தான் ஜீனு வரும், நீ இல்லை பாரு. அதேமாரி வந்து எங்கேயாச்சும் துணி வாஷ் பண்ண பார்த்து ரூமில் எங்கேயாச்சும் படுத்திருப்பேன் இல்லைங்களா, அப்போல்லாம் வந்து என் ஞாபகம்லாம் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக என்னை மிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே வீட்டுக்கும் கிளம்பி போயாச்சு. பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.